பிரபலங்களோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் புகழ் வசந்த் வசி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தையே கலக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ தமிழ் சின்னத்திரையில் பிரபலமான சீரியல்ஸில் ஒன்றா பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இருக்குது. ஸோ இந்த சீரியலுடைய முதல் பாகத்துக்கு கிடைத்த அமோக வெற்றி காரணமாக தான் இப்போ செகண்ட் சீசனுமே பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்கிறாங்க. ரெண்டாவது சீசனில் Senthil கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் நடிகர் வசந்த் வசி. பட் இவர் இந்த சீரியலிருந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்துட்டு விலகி இருந்தார். காரணம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அண்ட் அதே போல் குக்குவித் கோமாளி ஷோலையுமே பார்த்தீங்கன்னா இவர் கலந்துக்கிட்டார். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி தான் வந்துட்டு எலிமினேட் ஆனார். ஸோ என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்காக வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நடிகர் வசந்த் வசி பார்த்தீங்கன்னா பிரபலங்களோட எடுத்துக்கிட்ட ஒரு சில ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிரியங்காவோட அண்ட் மணிமேகலையோட, நடிகர் சூரியோட அண்ட் பாக்கியலட்சுமி சீரியலில் கோமதி கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா நிரோஷா, ஸோ அவங்களோட அண்ட் நம்ம செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் கூட அண்ட் நம்ம புகழோட ரக்ஷன், மாகாப்பா, விஜய் சேதுபதி அண்ட் நம்ம செஃப் தாமு, இந்த மாதிரி அவரோட குக்கு வித் கோமாளி நினைவுகளை பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்பமாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமான கருத்துக்களை குவிச்சிட்டு இருக்குது. அதே நேரத்தில் Cooku with Comali and Pandian store serial இந்த மாதிரி ரெண்டுத்துலேயுமே வசந்த் வசியை மிஸ் பண்ணுறதா அவருடைய ரசிகர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.